السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله. أما بعد. இன்றைய தலைப்பாக வஹியுடைய, குர்ஆனுடைய, ஹதீஸுடைய இல்ம படிப்பதனுடைய சிறப்புகள் பற்றிய சில ஹதீஸ்கள், சில குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் சலக தரீகன் இப்தகி ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னா. யார் இல்மை தேடி ஒரு பாதையில் செல்லுவாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு சுவர்க்கத்துடைய பாதையை இலகுபடுத்தி கொடுப்பான். என ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹ் புகாரியுடைய ஹதீஸ், மன் யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாரோடு அல்லாஹ் இறக்கப்படுறானோ, யாருக்கு அல்லாஹ் நல்லவனான்றானோ அவர்களுக்கு தீனுடைய விளக்கத்தை நசீபாக்குவான். என ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்துட்டான் என்று சொன்னால், இன் கத்தஅ அமலுஹு இல்லா மின் தலாத், அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும் மூன்றை தவிர. அதில் முதலாவதாக சொன்னாங்க சதகா ஜாரியா, நிரந்தரமாக செய்யக்கூடிய சதகா. ஓ இல்ம் யுன்தஃபிஉ பிஹி, பிரயோசனம் அளிக்கக்கூடிய அறிவு. இவர் யாராவது ஒருத்தருக்கு தன்னுடைய அறிவை படித்து கொடுத்திருப்பார், அதை வச்சு அவர் அமல் செஞ்சு கொண்டிருப்பார். அவர் செய்யும் காலமெல்லாம் இவர் மரணித்தாலும் சரி அவருடைய செயலிற்கு நன்மை வந்து கொண்டிருக்கும். அடுத்ததாக வலதுன் சாலிஹுன் யத்உ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லான்றதுக்கு அல்லாஹ் சாட்சியாக சூரா ஆல இம்ரானுடைய வசனம், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு உலகத்தில் வணங்குறதுக்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லான்றதுக்கு முதலாவது சாட்சியாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வே சொல்கிறான், நான் சாட்சி. இரண்டாவதாக வல் மலாயிகா, ரெண்டாவது மலக்குமார். மூணாவதாக அல்லாஹ் யார் சாட்சி சொல்கிறாரு சொன்னால் உலுல் இல்ம், இல்ம் கொடுக்கப்பட்டவர்கள். அறிவுன்னு சொன்னால் நல்லா வழங்கிக் கொள்ளணும். இந்த இல்ம் எங்களோட உஸ்தாத், அவருடைய உஸ்தாத் என்று வைத்து அந்த சங்கிலி தொடர், அந்த அறிவிப்பாளர் தொடர், அது ரசூலுல்லாஹ் வரைக்கும் சென்றடையுமோ, அல்லாஹ் வரைக்கும் சென்றடையுமோ, அதுதான் அறிவு.
குர்ஆனுடைய அறிவு, வஹியுடைய அறிவுன்றது அதுதான். எங்களுக்கு இந்த குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட எல்லா இந்த குர்ஆனில் ஹதீஸில் வந்த இந்த வஹியுடைய இல்முடைய சிறப்புகளை ஒரு நாளும் உலகத்தினுடைய கல்விக்காக வேண்டி கொண்டு வந்து சேர்க்கலாது. அதுதான் உண்மை. அதெல்லாம் நாங்கள் இப்போ பார்க்குற இந்த எஜுகேஷனுடைய சிலபஸ் எல்லாமே 1800க்கு பின்னால் யகூதிகளால் யூதர்களால் திட்டமிடப்பட்டது. அவர்களால் உருவாக்கின இந்த சிலபஸை வந்து ஒரு நாளும் குர்ஆனில் ஹதீஸில் வஹியுடைய இல்முக்காக வேண்டி என்னென்ன சிறப்புகள் இருக்குதோ அதில் கொண்டு வந்து ஒரு நாளும் சேர்க்க இயலாது. ஏன்னா எங்களுக்கு இதை நிறைய ஆதாரங்கள்லேருந்து இதை எடுக்கணும். முதலாவது விஷயம், சஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி காலம் நெருங்கக்கூடிய நேரத்தில் யுர்ஃபஉல் இல்ம், இல்ம் உயர்த்தப்படும், வயக்துருல் ஜஹல், மடமை அதிகரிக்கும்னு சொன்னாங்க. அப்போ இந்த ஹதீஸை பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாள் செல்ல செல்ல, அதாவது கியாமத்து நாள் கிட்டவாக கிட்டவாக இல்ம் உயர்த்தப்பட்டு கொண்டே போகும், மடம் அதிகரித்து கொண்டே போகும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அறிவாக பார்க்குற இந்த உலகத்துடைய அறிவு அல்லது டெக்னாலஜியை பாருங்கள், அது நாள் போக போக குறைஞ்சி கொண்டு போகுதா கூடி கொண்டு போகுதா? 10 வருஷத்துக்கு முன்னால் உலகம் எந்த இடத்துல டெக்னாலஜியில் அறிவில் இருந்ததையும் இப்போ எடுத்து பார்த்தா எவ்வளோ முன்னேறிக்குது. ஆனால் ரசூலுல்லாஹ் புகாரியுடைய ரிவாயத் இல்ம் உயர்த்தப்படும். என்ன இந்த ஹதீஸுக்கு விளக்கம்? அதனால் விளங்கிக்கோங்க, இது ஹதீஸுடைய விளக்கம் உலகத்தினுடைய கல்வி அல்ல. 10 வருஷத்துக்கு முன்னால் மக்கள்கிட்ட இருந்த ஃபிக்ஹு, மக்கள்கிட்ட இருந்த தீனுடைய விளக்கங்கள் இப்போ இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு அதாவது உலகத்தில் இந்த எஜுகேஷன் வாரத்துக்கு முன்னால் 1850களுக்கு 1900களுக்கு முன்னால் இன்றைக்கு நாங்கள் எப்படி ஒரு மொழியை தமிழோ இங்கிலீஷோ அல்லது சிங்களமோ ஏதாவது ஒரு மொழியை எழுத வாசிக்க தெரியாத ஒருத்தர் சரி காட்ட மாட்டோம். எல்லாருக்கும் ஏதோ ஒரு மொழி எழுத வாசிக்க தெரியும். இது போல் ஒரு காலம் இருந்துச்சு. தாரீஹ் தெரியாத யாரும் இருக்கல்ல. ரசூலுல்லாட வரலாறு தெரியா, உம்மஹாத்துல் முஃமின்களை பற்றி தெரியா, குர்ஆனை தஜ்வீதோட தர்த்தீலோட ஓத தெரியாத யாரும் உலகத்தில் இருக்கல்ல. ஏன்னா எல்லாரும் அவங்களுடைய கட்டாய கல்வி ஒவ்வொரு உலமாக்கள்கிட்ட இருந்து மஸ்ஜிதுகளில் அவங்களோட ரசூலுல்லாட காலத்தில் எப்படி மஸ்ஜிதுகள் இல்முக்காக பயன்படுத்தப்பட்டுச்சோ அதுபோல் மஸ்ஜிதுகள் இல்முக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. இல்மை தேடிக்கொண்டு இருந்தாங்க. அதனால் இப்போ நாங்கள் இல்ம விட்டும் தூரமாகி கொண்டு வரோம். எங்களுக்கு அடிப்படை அறிவு கூட தெரியா. ஒரு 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 ஆய்வு செல்லுது, உலகத்தில் 57 முஸ்லீம் நாடுகள், முஸ்லீம் அல்லாத நாடுகளில் வசிக்கக்கூடிய முஸ்லீம்கள் மொத்தமாக 196 கோடி முஸ்லீம்களில் வெறும் 3 வீதத்துக்கு தான் குர்ஆனை தஜ்வீதோட தர்த்தீலோட ஓத தெரியும்.
மீதி 97 வீதமானவர்களுக்கு தஜ்வீதோட தர்த்தீலோட ஓத தெரியா. அப்போ நாங்கள் இல்மில் எவ்வளோ ரசூலுல்லாஹ் சொன்னது எங்களுக்கு இப்போ புகாரியுடைய ரிவாயத் எங்களுக்கு நல்லா விளங்குது. நாங்கள் உலகத்தோட அறிவில் முன்னேறி கொண்டு போனாலும் வஹையுடைய இல்மில் பின்னேறி கொண்டே வரோம். எங்களோட மாணவர்கள் உருவாகிறாங்க. இஸ்லாமிய வரலாறு தெரியாத, சஹாபாக்களுடைய வரலாறு தெரியாத, ரசூலுல்லாவுடைய வரலாறு தெரியாத, எந்தெந்த ஒவ்வொரு சஹாபியை பற்றியும் நாங்கள் அறியணும். ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். இனி ததைத்தும் இஹ்ததைத்தும், நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்களானால் நேர்வழி பெற்றவர்களாக மாறிவிடுவீர்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில் எப்படி நாங்கள் எல்லாத்தையும் முக்கியமாக எடுத்துக்கிறோமோ அதே போல் குர்ஆனை, ஹதீஸை, அதோடு சம்பந்தப்பட்ட அறிவை படிக்கிறத எங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு குறிக்கோளாக வைக்கணும். எப்படி எல்லா விடயங்களுக்காக வேண்டியும் எங்களுடைய பணங்களை, நேரங்களை செலவழிக்கிறோம், தியாகம் செய்கிறோமோ, அதே போல் எங்களுடைய நேரங்கள், எங்களுடைய பணங்கள் வஹியுடைய இல்மை, குர்ஆன, ஹதீஸை படிக்கிறதுக்காக செலவழிக்கப்படும். இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறோம், சூரா ஃபாத்திஹாவுடைய விளக்கம் தெரியா, எவ்வளோ நஷ்டம். குர்ஆனை தஜ்வீத் ஒரு தர்த்தீலோட ஓத தெரியா. ஒருத்தருக்கு உண்மை என்ன தெரியுமா, ஹக்க என்ன தெரியுமா? சில நேரங்களில் குர்ஆனுடைய ஹதீஸுடைய அறிவில்லாதவர்கள், குர்ஆன் ஓத தெரியாதவர்கள், உலகத்துடைய பார்வையில் அவங்க அது பெரிய ஒரு தாழ்வாக கருத மாட்டாங்க. உலகம் அவங்கள பெரிய அறிவினர்களாக கருத மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தில் எனக்கு நிறைய அறிவிக்குது, உலகத்துடைய விஷயத்தில் எனக்கு நிறைய பட்டம், பதவி, நிறைய உலகத்துடைய விடயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஓத தெரியான்னு சொன்னால், எனக்கு நான் PhD, நான் டிகிரி, நான் என்னென்ன கோர்ஸ் முடிச்சிருக்கேன், இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிறேன், இப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு தஜ்வீதோட குர்ஆன் ஓத தெரியா, எனக்கு சூரா ஃபாத்திஹாவோட விளக்கம் தெரியா, மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹுடைய மசலாக்கள் எனக்கு என்னோடு சம்பந்தப்பட்ட அடிப்படை மசலாக்கள் தெரியான்னா அல்லாஹ்வுடைய பார்வையில் எனக்கு எந்த பொறுமதியும் இல்லை, அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தில் எனக்கு எந்த பொறுமதியும் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. நாளைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே நிலைமையில் மௌத்து வார தொட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். மௌத்தாயினு சொன்னால் எங்களுக்கு அந்த அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தில் எந்த கண்ணியமும் இருக்காது. அதனால் இல்முக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதற்காக நேரங்களை ஒதுக்குவோம். அல்லாஹ்வை விளங்குவோம், அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்குவோம்.
அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்குவதினூடாக அல்லாஹ்வினுடைய குதிரத்துக்களை விளங்குவோம், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை விளங்குவோம், மார்க்கத்தினுடைய சட்டதிட்டங்களை விளங்குவோம், குர்ஆனோட சம்பந்தப்படக்கூடிய அந்த குர்ஆனுடைய விளக்கங்களை தஃப்சீர்களை விளங்குவோம், மார்க்க சட்டங்கள் ஃபிக்ஹுக படிப்போம், அதன்படி அமல் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நாங்கள் ஒரு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய அரசாங்க அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்தில் ஒரு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அடியானாக மாறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்கக்கூடிய பாக்கியத்தையும் படித்ததை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.